Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஆன்மீக பேச்சாளர் திரு பரசுராமன் அவர்கள். அவர்களை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம். Tamil Janam நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள்.
ஐயா, வலம்புரி சங்கினுடைய சிறப்பு என்ன? அதை எப்படி நம்ம பூஜை அறையில வச்சு வழிபாடு செய்யலாம்?
எதுவாக இருந்தாலும் சரி, உலக இயக்கமே பலமாக தான் வந்துக்கிட்டு இருக்கு. உலகமே அப்படி தான் சுற்றிக்கிட்டு இருக்கு உங்கள் விஞ்ஞானத்திலேயே.
ம்
தெரியுதா? அடுத்தது என்னடா அது, இடது கை பக்கம் ஹ பலமாக போகக்கூடாதா? ஆ பலமாவா சொல்கிறாங்களா இல்லையா?
ம்
சந்தேகம் இல்லையே. அதுபோல இயற்கைக்கு எதிராக நாம் செயல்பட கூடாது.
கூடாது.
அப்படி செயல்பட்டால் விளைவுகளை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். இதில் சந்தேகம் இல்லையே. சாதாரணமாக சங்குங்கிறது இடம்புரி சங்காக தான் இருக்கும். அதாவது எங்கு பார்த்தாலும் எதிர்பரமாக நீங்கள் நாம் என்ன சொன்னாலும் சரி உடனே அதுக்கு எதிர்தான். அதாவது எதிர்மறை எண்ணங்கள் பளிச்சுன்னு இன்னைக்கு ஆங்கிலத்தில் சொல்கிறதுன்னா நெகட்டிவ் தாட்ஸ் சொல்கிறாங்களே, அது தானே வெளிப்பட்டு விடும், ப்ரொவோக் ஆகிடும். ஆனால் வேறு வழியே கிடையாது. ஆயிரம் எதிர்மறை எண்ணங்கள் தோன்றினாலும் சரி, நேர்மறை எண்ணங்கள் தோன்றும். ஒன்று இரண்டாவது நம்மளை அறியாமலேயே பளிச்சுன்னு தோணும். சரி, அதை விட்டுட்டோம், இனிமேல் உஷாராக இருக்கணும் அப்படின்னு செயல்படுறோம் இல்லையா? அது பலம் பொறிச்சங்குன்னு வச்சுக்கோங்க. அதிகமாக கிடையாது, கிடைக்காது. அந்த வலம்புரி சங்கில் இடம்புரி சங்கு எடுத்து வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளவு பளிச்சுன்னு இருக்காது. அது ஒன்று ரெண்டு பளிச்சுன்னு இருந்தாலும் அதை எடுத்து காதில் வச்சிங்கன்னா ஒரு இனிமையான ஓசை கேட்காது. புரியுதா? ஒரு இனிமையான ஓசைன்னு கேட்காது அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன் நான். ஆனால் வலம்புரி சங்கு, எந்த வலம்புரி சங்குகளாக இருந்தாலும் சரி, அதை இங்கே எடுத்து வைத்து பார்த்தால் ஓம் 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 என்று ஒரு ஓசை கேட்கும். வலம்புரி சங்கில் மங்களகரமானது, அது கிடைப்பது அபூர்வம். அடுத்தது அந்த வலம்புரி சங்கிலிருந்து வெளிப்படும் சில, முதல்ல ஒலி அதிர்வுகள் சொல்லிட்டேன். அடுத்தது ஒலி அதிர்வுகள், அந்த லைட் வேவ்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அது அது இருக்கிற இடத்துல அதை முறையாக செயல்படுத்தினால் மங்களங்கள் விளையும்.
ம்
டார்ச் இருக்குதா?
ம்.
எங்கே இருக்குது?
வீட்டில் இருக்கு ஐயா, வீட்டில் இருக்கு.
ஆ சரி, ஆ ஆமாம். எது என்ன டார்ச் சொல்கிற நீ
டார்ச் லைட்.
அப்படின்னு?
டார்ச் லைட் அடிப்போம்ல ஐயா, அதை சொல்கிறேன்.
ஆ ஆ மாட்டிக்கிச்சா?
ஃபோனில் கூட டார்ச் லைட் இருக்கு.
நான் சொல்லலை ஐயா, என்ன ஒன்றும் சொல்லாதீங்க. அந்த புள்ள இன்றைக்கி இருக்கிற இளைய தலைமுறை. டார்ச் இருக்குதா அப்படின்னு. இருக்குது அப்படின்னு திருப்பி கேட்டுக்கிட்டே இருக்கேன். ஃபோனில் கூட இருக்குது. ஆ எப்பாடா, ஆ அந்த டார்ச்சில் பேட்ரி வீக் ஆகிடும் வீட்டில் இருக்கிறதுல. ஃபோனில் கூட இருக்குதா? விட்டா இந்த பொண்ணு இப்போ எழுந்து போய் ஃபோனை கொண்டு இந்தாங்க தாத்தா பாருக்குன்னு சொல்லும் போல இருக்குது. இதுலேயும் சார்ஜ் போயிடுச்சுன்னா போயிடுச்சு. இதில் நீங்கள் வரையறுங்க அப்படின்னு அதை கீழே தடவி, இங்கே ஸ்க்ரீனில் தடவி, எங்கே டா டார்ச்சு? ஆ இந்த இருக்குது டார்ச்சு. பட்டனை அமுக்கிறதுனால தான் வெளிச்சம், சந்தேகம் இல்லையே? ம். ஆனால் வலம்புரி சங்கு இருக்கே, அதுதான் ஆயிரம் சொல்லு. தெய்வீகம், ஆன்மீகம், சனாதனம் வான்னு நவுட்ட முடியாது. தெய்வத்தை பாடாத, துதிக்காத, போற்றாத தமிழ் நூல்கள் கிடையாது. அது எந்த நூலாக இருந்தாலும் சரி. பா வாங்க, வலம்புரி சங்குக்கு நம்ம சார்ஜ் போட வேண்டாம். அது ஸ்க்ரீனை இழுத்து விட்டுட்டு எங்கே டார்ச் அமுக்கிற மாதிரி அதில் ஒன்றும் அமுக்க வேண்டாம். அது ever charge, ever charge, ever charge தெரியுதா?
Ever charge.
Never discharge. அந்த வலம்புரி சங்கிலிருந்து அவைகள் வெளிப்படும். அதை நாம் ஒழுங்காக பாதுகாக்கணும், ப்ரிசர்வ் பண்ணணும். அதனுடைய பலன்களை அதிகமாக அடையணுன்னாக்க அதில் ஏதான சில தீர்த்தங்கள், சில அபிஷேகங்கள் இதெல்லாம் இருக்குது. இதுக்கு ஒருத்தர் குருநாதர் மூலமாக முறையாக உபதேசம் எடுத்துக்கணும், அதை பண்ணிக்கணும். அடுத்தது அது கூட முடியலன்னா வலம்புரி சங்கு கிடச்சதா ஒன்றும் கவலையே படாதீங்க. அது அழகாக ஒரு சின்ன பீடம், இவ்வளோ பெரிய பீடம், ஸ்டாண்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது மேலே வச்சுட்டு அது மேலே ஒரு வில்வமோ ஒரு துளசியோ அல்லது அது உள்ளுக்குள்ளேயே துணுண்டு பாரிஜாத புஷ்பம் அதையே வச்சுட்டு சந்தனம் குங்குமம் இட்டுட்டு வச்சுருங்க. ஆ நல்லா இருப்போம் ஐயா, நல்லா இருப்போம். விவரம் தெரியாமையா கிருஷ்ணன் அப்படியே பாஞ்சஜன்யம் சங்கை முழங்கினான், அப்புறம் இவர்கள் இங்கே இந்தந்த சங்கத்தை முழங்கினார்கள் அப்படின்லாம் சொல்கிறது பொழுது போகாமல் இல்லை, நன்மைக்காகவே. ஆகவே வலம்புரி சங்கு என்பது நமக்கு எல்லா விதமான மங்களங்களையும் அளிக்கக்கூடியது, இயற்கையாகவே ஓங்காரத்தை கொண்டது.
ஆன்மீகம் சம்பந்தமா நிறைய கேள்விகளுக்கு பதில் எழுப்பியிருந்தீங்க. ரொம்ப நன்றி ஐயா.
Tamil Janam நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இதை தினந்தோறும் ஆர்வத்துடன் கேட்கக்கூடிய உங்கள் அவ்வளவு பேர்களுக்கும் வணக்கம். இதை கேட்ட அவ்வளவு பேர்களுக்கும் அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.